பலருக்கு தெரியாத ஒரு விஷயம், டோன்னா சம்மர் மற்றும் பாபி பிரவுன் இருவருடைய இசையும் அவர்களின் குடும்ப மரபில் ஆழமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இசைத்துறையில் உச்சக்கட்ட புகழை அடைந்திருக்கும் இந்த இரு கலைஞர்களும் ஒரே குடும்பத்தில் தொலை உறவினர்கள் என்பது ஒரு வியப்பான விஷயம். இசை மீதான அவர்களது காதல் இந்த குடும்ப உறவின் தாக்கத்தை காட்டுகிறது. டிஸ்கோ இசையின் அரசியான டோன்னா சம்மர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் நடுப்பகுதியில் புகழ் பெற்றார். அவரது பாடல்கள் அந்த காலகட்டத்தின் கீதங்களாக மாறின. சக்தி வாய்ந்த குரலும் அழகியலான பாடல் முறையும் ஒரு காலகட்டத்தையும் சுதந்திரத்தின் சின்னமாகவும் அமைந்தன. பூர்வீக நோயால் அவரது ஒளி மங்கிப்போனாலும் அவரது பாரம்பரியம் இன்றும் தொடர்ந்து ஊக்குவிக்கிறது. பாபி பிரவுன் அவரது மின்னல் போன்ற மே ஸ்டேஜ் உடன் மேலும் ஹிட் பாடல்களுடன் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்வில் உயர்வுகளையும் தாழ்த்தளங்களையும் கடந்து வந்திருக்கிறார். விட்னி ஹூஸ்டனுடன் அவருடைய உறவு இசைமொழியில் தொடங்கி பரபரப்பான ஆனால் பரவசம் மிக்க உறவாக மாறியது. பாபி பிரவுனின் பயணம் ஒரு மாற்றம் கண்ட பயணமாகும். கடந்த சில ஆண்டுகளில் அவர் சில வாழ்க்கை மாற்றங்களை சந்தித்திருக்கின்றன.